AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஆண்டுக்கு இருமுறை அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எல்லா கோவில்களும் அபிஷேக ஆராதனை இருந்தால் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கு சிறப்பாக அன்னாபிஷேகம் எல்லா சிவன் கோவில்களிலும் வந்து செய்யப்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னாக்கா, எல்லா உயிர்களுக்கும் படியளப்பவன் அந்த சிவபெருமான் தான். அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் வந்து இந்த அன்னாபிஷேகம் வந்து ஐப்பசி பௌர்ணமி தினத்தன்று நடக்கிறது. மேலும் வந்து இந்த ஐ ஐப்பசி பௌர்ணமி தினத்துல வந்து சந்திரன் வந்து பூமிக்கு மிக அருகில் தன்னுடைய பூர்ண கிரக கிரணங்களை எல்லாம் காமித்து அரு பிரகாசமாக இருக்கிறதுனால இந்த நாளில் வந்து இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுறது. சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தாக்கா அரிசி. அதனால தான் அரிசியை கொண்டு சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து ஒரு ஒரு விதமாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்துல தான் வந்து சிவபெருமான் வந்து தனக்கு ஏற்பட்டிருந்த அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக அன்னபூர்ணி மாதாவிடம் இருந்து அன்னத்தை வந்து பெற்ற தினம் அப்படிங்கிறதுனால வந்து இந்த கோவில்களிலெல்லாம் வந்து அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படி என்றும் வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து இந்த அன்னாபிஷேகத்திற்கு செய்வதற்கான காரணங்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து நம்ம இப்போ என்ன பார்க்கலாம்னாக்கா, ஒரே ஒரு கோவிலில் மாத்திரம் ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து அன்னாபிஷேகம் வந்து செய்கிறார்கள். அது எந்த கோவில் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஐப்பசி பௌர்ணமி அன்றைக்கு எல்லா கோவில்களிலும் வந்து அன்னாபிஷேகம் வந்து நடக்கும். ஆனால் சங்கரன் கோவிலில் வந்து இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று ஒரு அன்னாபிஷேகம் நடக்கும். அதற்கூட தமிழ் புத்தாண்டு தினத்தன்று, அதாவது சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு அன்னாபிஷேகம் நடக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த சித்திரை ஒன்றாம் தேதிங்கிறது வந்து தமிழாண்டு பிறக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால அந்த ஆண்டு முழுவதும் எந்த விதமான உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கோசரம் சிறப்பாக வந்து இந்த சித்திரை ஒன்றாம் தேதி வந்து சங்கரன் கோவிலில் வந்து இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அடுத்த சிறப்பு என்னன்னாக்கா, பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில், அதாவது எங்க இருக்கு, திருவானைக்காவல் திருச்சியில இருக்கு இல்லையா, அந்த கோவில்ல வந்து ஐப்பசி மாச பௌர்ணமியில வந்து இந்த அன்னாபிஷேகம் வந்து அங்க நடைபெறுவது கிடையாது. அதற்கு பதிலாக வைகாசி மாச பௌர்ணமியில் தான் வந்து இங்க வந்து அன்னாபிஷேகம் நடக்கிறதாம். ஏன் அப்படின்னாக்கா, இங்க இருக்கக்கூடிய அந்த கருவறையில வந்து எப்பொழுதுமே தண்ணி வந்து சுரந்து கொண்டே இருக்கும் இல்லையா. ஐப்பசி மாசம் மழைக்காலங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த சிகலிங்கன் இருக்கக்கூடிய பகுதியில வந்து நீர் சுரந்து கொண்டே இருக்கிறதுனால அப்போ வந்து அங்க வந்து அந்த அன்னாபிஷேகம் வந்து செய்யக்கூடாது, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அங்கே வந்து வைகாசி மாத பௌர்ணமியில் வந்து இந்த அன்னாபிஷேகம் வந்து அந்த சிவபெருமானுக்கு அங்கே வந்து ஜம்புகேஸ்வரருக்கு நடத்தப்படுகிறது. இது ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இந்த அன்னாபிஷேகத்தில். இதுதான் இந்த அன்னாபிஷேகத்தில் வந்து எந்த கோவிலில் வந்து இரண்டு முறை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி எல்லா கோவில்களிலும் ஐப்பசி மாதம் நடந்தாலும் வைகாசி மாதம் நடக்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிந்து கொண்டோம். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.